ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனி வட்டியும் இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா 27 பேஜ் நம்பரில் இவற்றை முயல்கன்னு இந்த கட்டம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள் கொஷினு, கீழேயுள்ள அட்டவணையில் ஒவ்வொரு பிரிவைச் சேர்ந்த குழந்தைகள் பெற்ற மதிப்பெண்களை சதவீதத்தில் கண்டுபிடிக்கவும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே பிரிவு சொல்லியிருக்காங்க, மாணவர்களின் எண்ணிக்கை சொல்லியிருக்காங்க. அது பின்னமும் சதவீதமும் நம்ம ஆன்சர் எழுதணும். அப்போ பாருங்கள், பிரிவு 60க்கு கீழ், 60க்கு கீழே எடுத்த மாணவர்கள் வந்து 25 பேர். அப்போ 25க்கு பின்னத்தில் வரும்போது 25/100. இது சதவீதமாக மாற்றணும்னா வகுத்த 100ன்னு வரும். அப்போ தான் சதவீதமாக மாறும். அப்போ 100 பேரில் 25 பேர் வந்து 60க்கு கீழே எடுத்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு சதவீதத்தில் என்ன வரும்? 25%. அதுக்கப்புறம் பாருங்கள், 60க்கும் 80க்குள்ளே எடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 23. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா 23/100. அப்போ 100னா இதுக்கு என்ன சதவீதம் வந்துடும்? 23%. அதுக்கப்புறம் பாருங்கள், 81க்கு 90க்கு உள்ளே வந்து 42 மாணவர்கள் எடுத்திருக்காங்க. அப்போ 42னா இது 42/100ன்னு வரும். அப்போ இதுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா 42%ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 91லேருந்து 99 வரையும் 9 பேர் எடுத்திருக்காங்களா. அப்போ இதுக்கு எப்படி வரும்னா 9/100ன்னு வரும். அப்போ இதுக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா 9%. அதுக்கப்புறம் பாருங்கள், 100 வந்து ஒரே ஒரு மாணவன் எடுத்திருக்கானா. அப்போ இதுக்கு என்ன வரும்? 1/100ன்னு வரும். அப்போ 1/100னா இது 1% வரும். அப்போ இது மொத்தமாக, அப்போ பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக கூட்டினீங்கன்னா 100 பேர். அப்போது இது பின்னமாக வரும். 100 பேருக்கு என்ன வரும் பின்னம்? 100/100. அப்போது இதுக்கு சதவீதம் என்ன வரும்? 100/100னா 100% வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு இவற்றை முயல்களுக்கு முடிஞ்சிச்சு. இவ்வளோதான் ஆன்சர். இப்படி தான் எழுதணும்.